தங்கச்சியை கல்யாணம் பண்ணக்கூடாதா? ஹாட்ஸ்பாட் ரியல் கிளைமேக்ஸ் ட்ரெண்ட் ஆகிற டெலிட்டட் சீன். விக்னேஷ் கார்த்திக் இயக்கி நடிச்ச ஹாட்ஸ்பாட் படம் அதோட ட்ரெய்லர் கட் காரணமாவே தியேட்டருக்கு ரசிகர்களை வரவிடாம செஞ்சுட்டதா நிறைய பேரு குற்றம் சாட்டிட்டு வராங்க. சமீபத்துல அமேசான் பிரைம் ஓடிடி தளத்துல வெளியான ஹாட்ஸ்பாட் திரைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு கொண்டாடிட்டு வராங்க. படம் நல்லா இல்ல அப்படின்னா செருப்பால் அடிங்க அப்படின்னு படம் பார்க்க யாருமே தியேட்டருக்கு வராத நிலையில விக்னேஷ் கார்த்திக் புலம்பி தவிச்சாரு. ஒரு படத்தோட வெற்றி அப்புறம் தோல்விக்கு இப்போ ப்ரமோஷன் ரொம்ப பெரிய பலமா இருக்கு. சரியா படத்தை ப்ரமோட் பண்ணல அப்படின்னா நல்ல படம் கூட ரசிகர்களை சென்று சேராது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாவே இந்த ஹாட்ஸ்பாட் படம் மாறிடுச்சு அப்படின்னு பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு வந்தாங்க. சமுதாயத்துல கொட்டி கிடக்கக்கூடிய பல மூட நம்பிக்கைகளை உடைக்கக்கூடிய விதமா நாலு கதைகளை நறுக்குன்னு பல அடல்ட் விஷயங்களை வச்சு இயக்கியிருந்தாரு விக்னேஷ் கார்த்திக். ஆணுக்கு பெண் தாலி கட்டுறது, ஆண்கள் செய்யக்கூடிய விபச்சாரம், அண்ணன் தங்கச்சி கல்யாணம், அப்புறம் ரியாலிட்டி ஷோ அப்படிங்கிற பேர்ல நடக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை அப்படின்னு நாலு விஷயங்களை ஒவ்வொரு கதையா வச்சுக்கிட்டு ஹாட்ஸ்பாட் படத்தை கொடுத்திருந்தாரு விக்னேஷ் கார்த்திக். வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான் இந்த படத்தோட ஓட்டத்துக்கு தடையா அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அதையும் தாண்டி படத்துல முக்கிய நடிகர்களை தாண்டி பல துணை நடிகர்களை காஸ்ட் பண்ண விதம், அப்புறம் எடிட்டிங்ல சொதப்பல் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை தான் இந்த படத்தோட உண்மையான வில்லன் அப்படின்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. ஓடிடில பல அடல்ட் ஒன்லி படங்களை பார்த்து பழகி போன ரசிகர்கள் இந்த படத்தையும் இப்போ பார்த்துட்டு இதை தியேட்டர்ல பார்க்க தவறிட்டோமே அப்படின்னு கொண்டாடிட்டு வராங்க. பெண்களுக்கு எதிராக சமூகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள், குழந்தைங்களை ரியாலிட்டி ஷோக்கள் அப்படிங்கிற பேர்ல கொடுமைப்படுத்துவதா சொல்லியிருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு கதை வித்தியாசமாவும் ரசிகர்களை கவரக்கூடிய விதமாவும் இருக்கக்கூடிய நிலையில ஓடிடில ஹாட்ஸ்பாட் வெளியாகி ஓடிக்கிட்டு இருக்கு. சாண்டி அப்புறம் அம்மு அபிராமி நடிச்ச கதைக்கு எந்த ஒரு முடிவும் இல்லாம படத்தை முடிச்சிருப்பாங்க. ஆனா படத்தோட ஒரிஜினல் கிளைமேக்ஸ்ல ரெண்டு பேரும் சேர்றது மாதிரி தான் எடுத்தோம் அப்படின்னு இப்போ அந்த டெலிட்டட் கிளைமேக்ஸ படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. பெரியம்மா பையன் அப்படின்னு தெரியாம சாண்டிய அம்மு அபிராமி காதலிக்க கடைசியில ரெண்டு பேரும் சேர காரணமா இஸ்லாமிய கல்யாண அழைப்பிதழ் வர்றதாவும் அந்த மதத்துல அது தவறு இல்ல அப்படின்னு இருக்கிறதால ரெண்டு பேரும் சாதி மதம் கடந்த கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கறதாதான் கிளைமேக்ஸ முடிச்சிருக்காங்க. இத படத்திலேயே வச்சிருக்கலாமே, ஏன் டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட் பக்கத்துல கேள்வி எழுப்பிட்டு வராங்க. விக்னேஷ் கார்த்திக்கோட வித்தியாசமான சிந்தனையையும் படத்தையும் பலரும் பாராட்டிட்டு வராங்க. அவரோட அடுத்த படம் நிச்சயமா தியேட்டர்ல வெற்றி படமா அமையும் அப்படின்னு தெரியுது. இந்த படத்துல இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக் இயக்கத்துல கலையரசன், சாண்டி மாஸ்டர், ஜனனி ஐயர், அம்மு அபிராமி, ஆதித்யா பாஸ்கர் அப்படின்னு பல தமிழ் திரைப்பட பிரபலங்கள் நடிச்சிருக்கக்கூடிய இந்த படம் தயாரிப்பாளர் பலமணி மர்பன், சுரேஷ்குமார், கோகுல் பினாய் இணைஞ்சு தயாரிக்கக்கூடிய இந்த படத்துக்கு சதீஷ் ரகுநந்தன் இசையமைச்சிருக்காரு. காதல் திரைக்கதையில சமூக கருத்துக்கள் உள்ளடக்கின படமா அமைஞ்சிருக்கக்கூடிய ஹாட்ஸ்பாட் படத்துக்கு ஒளிப்பதிவாளர் கோகுல் பினாய் ஒளிப்பதிவு செய்ய படத்தொகுப்பாளர் முத்தையன் you editing பண்ணியிருக்காரு.